ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ட்ரா நம்பரே பாக்ஸ் வந்திருக்கு. நான் காலையிலே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு, பி போர்டு நாலு, அப்படி இல்லைன்னா ஏபி நாற்பத்தேழு எழுபத்தி நாலு, இந்த ரெண்டே நம்பர் எடுத்தேன். எடுத்து ப்ளே பண்ணவே இல்லை, மறந்துட்டேன், யாருக்கும் கொடுக்கவே இல்லை. இந்த ரிசல்ட் பார்த்தோன்னா கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. என்னடா போட்டிருந்தா சிம்பிளாக வின்னிங் வந்திருக்கும். ஏன்னா இப்போல்லாம் வின்னிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது சிம்பிளாக கம்மியான அமௌண்ட்டில் ப்ளே பண்ணாலே அதிகமாக லாபம் வந்திருக்கும். அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஸ்ட்ராங் வருது வருதுன்னு ப்ளே பண்ணி வருதில்லை. சரி, எடுத்து வச்சு ப்ளே பண்ணல, கொடுக்கவே இல்லை, சொன்ன மாதிரி வந்துச்சு. அதுதான் கொஞ்சம் வருத்தம். ஆல் போர்டு மூணு நல்லா ஐயாயிரம் செட்டு கொடுத்தேன். நாலு சிங்கிள் போர்டு ஐயாயிரம் செட்டு கொடுத்தேன். ஏ போர்டு ஏழு, பி போர்டு நாலு, ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம், ஒன்றரை லட்ச ரூபா வின்னிங். டூ டிஜிட் ஏபி நாற்பத்தி ஆறு ஒரு நம்பரில் மிஸ்ஸிங். மனசே சரியில்லை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பார்க்கவே இல்லையே. பதினாலு அஞ்சு இருபத்தஞ்சு D L Dhanalakshmi three mister Thozha. A board ஏழு எட்டு ஜீரோ, பி போர்டு ரெண்டு அஞ்சு, சி போர்டு ஏழு நாலு. இந்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முப்பது மணிக்கு எழுத எடுத்துட்டேன். ஆனால் இந்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா எல்டி சேனலுக்காக எடுத்தது, கொடுக்க மறந்துட்டேன். சரி, இப்போ எல்டி சேனலை கொடுத்தாலும் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா கெஸ்ஸிங் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் Mr.Thozha Channel கொடுத்துட்டேன். நாளைக்கு ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா எல்டி சேனல் தரேன். இப்போ இந்த மாதிரி காலையில் ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சு, யாருக்கும் கொடுக்கல, மறந்துட்டேன். அதே மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்தால் எல்டி சேனலை கண்டிப்பாக நான் கொடுக்குறேன்.
ஆல் போர்டு ஏழு ஜீரோ. டைமண்ட்ஸ் மெம்பர் ஒரு ஸ்ட்ராங் நம்பர். போஸ்ட் கண்டிப்பாக பாருங்கள். கொடுக்குறத அப்படியே ப்ளே பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொடுக்குற நம்பர் இதில் ஒத்து போகாது. ஏன்னா அது ஸ்ட்ராங் நம்பர், வேறு நம்பர். அது
சாதாரணமா கேட்கறேன். நீங்க சொல்றது புரியுது மேம்.
கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர்.
உடனே அவசரப்பட்டா எப்படி? எல்லாத்தையும் புரிய வைக்கதான் உன்னை வர வச்சிருக்கேன். நான் சொல்றத கேள்வியும் கேட்காம செய்யணும்.
டூ டிஜிட்
அப்படி செஞ்சா
ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு
அதிக சம்பளம் விட அதிகமா இருக்கும். அது உனக்கு ரொம்ப தேவையானது கூட. சரிங்க மேடம், இப்ப நான் என்ன செய்யணும்?
இருபது ஐம்பது எழுபது நாற்பது ஜீரோ ரெண்டு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஏழு ஜீரோ நாலு. ஏபிசி எழுநூற்றி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு. All the best friends. Diamonds post பாருங்கள்.